ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்று கருட புராணம் பத்தி பார்த்துட்டு வரோம். நம்ம எள் தர்ப்பை ஏன் போன பதிவில பார்த்தோம். ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பாவம் செய்தா என்னென்ன வந்து பலன்கள் அப்படின்னு அதையும் பார்த்தோம். இப்ப வந்து தானம் சிறப்புகளும் உயிர் பிரியும் போது எப்படி வந்து ஒவ்வொருத்தருக்கு உயிர் பிரியறதுன்னு பார்க்கலாம். உயிரானது மனித உடலை விட்டு நீங்கும் போது கண் வழியா இருக்கும், நாசி ரோமக்கால்கள் வழியா நீங்குது. ஞானிகளுக்கு வந்து கபாலம் வெடித்து நீங்கும், பாவிகளுக்கு அபான வழியாக தான் இறங்கும். காம குரோதர்கள் வந்து கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்களை உயிர் நீங்கும் போது அவை அனைத்தும் மனதோடு ஒன்றாகும். சேதனம் ஆனது தனது கர்மாத்வாலேயே மறுபிறவி எடுத்துடுறான். மாயையோடு கூடிய தேகம் எல்லா பிராணிகளுக்கும் உரியதாகும். சமஸ்த லோகங்களுக்கு உரிய சமஸ்த தேவர்களும் தேகத்திலேயே தான் நமக்கு தேவர்களும் தேவத்திலேயே இருக்கிறாங்க. அனைத்து தானங்களிலும் சிறந்து பருத்தி தானம், அதாவது பருத்தி நூலான பூநூலுக்கு மானங்காக்கும் ஆடைக்கும் பருத்தியே பயனுது. அதனால வந்து நம்ம வந்து சிறப்படைய பருத்தி தானம் செய்யறதால வாழ்நாள் முடியும் சிவலோக பிராப்தியாகும். பருத்தி தானம் பண்றதால சிவலோகம் பிராப்தியாகும். மேலும் இத்தானத்தால் மாமுனிவர்களும் பிரம்மா, ருத்ரா, இந்திராதி தேவர்கள் எல்லாமே இந்த பருத்தி ஆடை தானம் பண்றதால மகிழ்ச்சி அடைவர். இத்தானம் செய்வன் வந்து என்ன ஆவான், மீண்டும் பிறந்து யாவரும் புகழ் நெடுங்காலம் வாழ்ந்து சொர்க்கமடைவான். திலாதானம், கோதானம், புவிதானம், சொர்ண தானம், தானிய தானம் ஆகியவை நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே விலக்கிடும். தானங்கள் செய்வதற்கு கூடிய காலம் என்ன தெரியுமா? ஜீவன் மரிக்கும், ஜீவனோட இறுதி காலமே, மரிக்கும் காலமே, கிரகண புண்ணிய காலங்களிலும் நம்ம கொடுக்கலாம். ஒருவன் மரிக்கும் போது திலம், இரும்பு, லவணம், பருத்தி, தானியம், பொன், பூமி, பசு ஆகியவற்றை நம்ம தானம் செய்யறது ரொம்ப சிறந்தது. எள்ளு, இரும்பு அந்த தானத்துல யமன் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைவான். லவண தானம் வந்து யம பயத்தை நமக்கு நீக்கும். தானிய தானம் கூற்றுவன் அவன் தூதுவர்களும் மகிழ்ப்பாங்க. சொர்ண தானம், கோதானம் வந்து நம்ம கிட்ட இருக்கிற அந்த பாவத்தையே அழைக்கும். மரண அடைவன் பகவானை தியானித்து அவன் நாமம் உச்சரித்தால் அவன் நிரதிசய வீடாகிய வைகுண்டம் அடைவான். ஆத்மாவானது மரண அடைபவன் பகவானை தியானித்து அவனோட நாமத்தை உச்சரித்தாவே அவன் நிரதிசய வீடாகிய வைகுண்டம் அடைவான். நம்மள சில பேர் பண்ற தவறு என்னன்னா, நமக்கு வந்து உடல்நல சரியில்லை அப்படின்னா வலிக்குது, நம்மளோட இறுதி காலகட்டமோ இல்லை ஒரு உடம்பு ரொம்ப படுத்துது அப்படின்ற பட்சத்துல நாம எனக்கு வலிக்குது, நமக்கு வலிக்குது அப்படின்ற வந்து அந்த ஒரு எதிர்மறையான எண்ணங்களை வந்து நம்ம மனசுல பதிஞ்சோடனே எனக்கு வந்து சரியாகாது, எனக்கு வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னு தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருப்போம். அதை விடுத்து நம்மளோட இஷ்ட தெய்வமா முருகா, கிருஷ்ணா, ராமா அப்படின்னு நம்ம சொல்லும் போது அந்த வலிகள்ன்றது நமக்கு குறைக்கப்படுகிறது. இல்லை எனக்கு வலிச்சுட்டே தான் இருக்கு, மனிதனானவன் அதற்கு நம்ம முயற்சி பண்ணோம்னா அந்த வலிகள் கூட ஒரு சுகமானதா பார்க்கலாம் கண்கூடா. அது நான் அனுபவிச்ச உண்மைதான். அதனாலதான் உங்களோட இதை நான் பகிர்ந்துக்கேன். அதனால வலின்னும் போது நம்ம இறுதி காலகட்டத்துல கூட நம்ம அந்த உடம்புக்கு வந்ததை பெரிய பெரிய மகான்களுக்கெல்லாம் வந்து உடல் படுத்தினாலும் அவங்க வந்து அதை சட்ட பண்ணலை. இந்த ஆத்மா இந்த உடலானது அழியக்கூடியது அதை சட்ட பண்ணாம இறைவன் நாமத்துல நாம கீர்த்தனையில தான் அவங்க வந்து முழு கவனம் செலுத்தினாங்க. அதே போல நம்ம இறுதி காலகட்டங்கள்ல நம்ம வந்து அந்த நேரத்துல நமக்கு பிடித்த கடவுளோட பேரையோ நம்ம குலதெய்வம் பேரையோ நம்ம வந்து சொல்லிட்டு இருக்குது ரொம்ப நல்லது. அது மாதிரிதான் இதுல சொல்றதுக்கு, பகவானை தியானித்து அவன் நாமத்தை உச்சரித்தால் அவன் நிரதிசை வீடாகிய வைகுண்டம் அடைவான். அதே போல யம ஆயுதங்களான கூடாரம், முசலம், சூரிகை, தண்டம் யாவும் இரும்பாலானவை இல்லையா? எனவே இரும்பு தானம் வந்து யமனை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்துமா இரும்பால. சர்வம் விஷ்ணுமயம் ஜகத் ஐம்பூதங்கள் தான பொருள்கள் இந்திராதி தேவர்கள் யாவும் பகவான் விஷ்ணுவே. கொடுப்பவனும் எடுப்பவனும் அந்த விஷ்ணுவே. ஒருவன் புத்தியை பாவ புண்ணியங்களை நாடச் செய்வதும் இந்த விஷ்ணுவே. ஒரு சமயம் இந்திரனுக்கு வந்து பிடித்த பிரம்மஹத்தி தோஷம் பெண்களிடம் போய் சேர்ந்துச்சு. அந்த பிரம்மஹத்தி தோஷம் மாத விளக்கான மங்கை வந்து 4 நாட்களாகவே குடிமனைக்கு புறம்பே நம்ம இருக்கணும் அந்த காலத்துல இருந்தது இல்லையா? அவளை பிறர் பார்க்க கூடாது. முதல் நாள் வந்து சண்டான ஸ்திரியை போல இருப்பாளாம். இரண்டாம் நாள் பிரம்மஹத்தி போல இருப்பாளாம். மூன்றாம் நாள் ஒளிப்பான் போல காணப்படுவாளாம். நான்காவது நாள் ஸ்தானத்துக்கு பிறகு சிறிது தூய்மை அடைவாள் போலும். ஐந்தாம் நாள் சுத்தி அடைந்து குடும்ப காரியங்கள்ல ஈடுபடுவான். 6 முதல் 18 நாள் வரை 7 இரட்டை நாளில் அவளோடு கூடி மறைந்தால் ஆண் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை குணவானாகவும் தனவானாகவும் விஷ்ணு பக்தி உடையவனாகவும் இருப்பான். ராஜஸ்வாலை ஆன ஐந்தாம் நாள் பாயாசம் போன்ற மதுர பானங்களை தான் நம்ம உண்ணணும். தம்பதியர் சந்தனம், புஷ்பம், தாம்பூலம் தரித்து கொண்டு குளிர்ந்த மேயினால் மனதில் மோகமுடையவராக கூடி மகிழ வேண்டும். அச்சமயம் சுக்கிலம் குரோதனம் கலப்பால் ஸ்ரீ வயிற்றில் கரு ஏற்படும். சுக்கிலம் அதிகமானால் ஆண் குழந்தையும், ஸ்ரோனிதம் அதிகமானால் பெண் குழந்தையும் பிறக்கும்னு புராணங்கள் சொல்லுது. புணர்ந்த ஐந்தாவது நாள் கருவறையில வந்து ஒரு குமிழி உண்டாகும். 14 நாள்ல இருந்து தசைகளும், 20வது நாள்ல வந்து மேலும் மேலும் தசை அதிகமாகும்.
25ஆம் நாள் வந்து புஷ்டி அடையும். ஒரு மாதத்துல பஞ்சபூத சேர்க்கை வந்து ஒரு மாதத்துல ஏற்படும். ரெண்டாவது மாதத்துல தோலும், மூணாம் மாதத்துல நரம்புகள் உண்டாகும். நான்காம் மாதத்தில் மயிர் புற வடிவம் உண்டாகும். ஐந்தில் காது, மூக்கு, மார்பு தோணும். ஆறில் சிரம், கழுத்து, பற்களும் உண்டாகும். ஏழுல பாலினம், எந்த பாலினம்ன்ற குறி உண்டாகும். எட்டில் அனைத்து அவயங்களும் ஜீவன் பிரவேசிக்கும். ஒன்பதில் சுழிமுனை நாடி மூலம் பூர்வ ஜென்ம கர்மாத்தை அணை அறியும். 10இல் குழந்தை பிறக்கும். பஞ்சபூதமாகிய உடல் பஞ்சேந்திரியங்களை அடைத்து இடை, பிங்கலை, சுழிமுனை என 3 முக்கிய நாடிகளிலும் காந்தாரி, கஜசிம்ஹி, பூழை, அச்சு, அலாபு, குரு, விகாசனி என 7 நாடிகள் உடலில் முக்கியமானவை பெற்று தசவித வாயுகளும் சேர்ந்துள்ளன. இந்த சாரீரம் சுக்கிலம், எலும்பு, நீர், ரோமம், இரத்தம் ஆகிய 6 கோஷங்களையும் கொண்டது. உண்ணுகின்ற உணவின் சாரம் உடலின் பரவுவது வாயு. இவ்வாறு andathil உள்ளவையெல்லாம் பிண்டத்தில் உண்டு, பிண்டத்தில் உள்ளவையெல்லாம் அண்டத்திலும் மனித உடலிலும் உள்ளது என்பது இயற்கை. மனித உடலில் 14 உலகங்களும் சப்த குசாலங்களும் தீவுகளும் நவகிரகங்களும் இருக்கின்றன. ஒருவன் ஆயில் அவனுடைய பூர்வ ஜென்ம கர்மானத்தை அனுசரித்தே கருவிலுள்ள போதே பிரம்மன் நிச்சயித்து விடுகிறான். எனவே தீர்க்க ஆயுளும் உயர்ந்த வீட்டையும் யோகமும் மற்ற யாவும் மறு ஜென்மத்திலே ஒருங்கே பெற்றிட ஜீவன் நற்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த பதிவில உயிர் புதியதிலும் உடலில் பற்றிய விளக்கங்களையும் குழந்தை கருவிலிருந்து எப்படி உருவாகிறது என்பதையும் இந்த பதிவுல பார்த்தோம். அடுத்த ஒரு பதிவுல நல்ல ஒரு தகவலை பார்க்கலாம். துர்மரணம் அடைந்தால் என்னென்ன பாவங்கள் எப்படி வந்து நிவர்த்தி செய்யறது அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.